தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்பா ஆசிய தேர்வுக்கு பாஸ் பண்ண வேண்டிய ஒரு அஞ்சு வழியை சொல்றேன் இந்த அஞ்சு வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் நீங்க ஆசிய தேர்தல் வெற்றி பெறலாம் நிச்சயமா ஆசிரியர் வெற்றி பெறுவது நினைக்கிறவங்க தன்னை கூட நான் தான் லைக் பண்ணி ஓகே முதல் பாயிண்ட் முதல் பாயிண்ட் நம்ம முக்கியமான விஷயம் அதாவது பேப்பர் ஒன் எழுதுறவங்க அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இல்ல தமிழ் அதே ஆங்கிலம் கணிதம் சமூக இந்த பாட புத்தகங்கள் பிளஸ் நீங்க அந்த உங்களோட சைக்காலஜி பாடப்புகளை நல்லா படிச்சுக்கோங்க பேப்பர் டூ படிக்கிறவங்க அதே மாதிரி சொப்பனா வந்து ஆறாம் முதல் பத்தாம் வரை உள்ள புத்தகங்கள் தமிழ் ஆங்கிலம் கணிதம் சமூக இந்த பாட புத்தகம் படிச்சுங்க சில படம் வந்து அறிவியல் அறிவியல் படிச்சுங்க இது முதல் விஷயம் ரெண்டாவது விஷயம் அதாவது வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் போடுங்க புரிச்சா ஒரு ஃபுல் டெஸ்ட் போடுங்க ஆன்லைன் நிறைய ஃப்ரீ டெஸ்டே இருக்கு புரிச்சா நீங்க வந்து பேடு பண்ணி தான் பண்ண அவசியம் கிடையாது ஃப்ரீ டெஸ்டே இருக்கு அதை அட்டென்ட் பண்ணாலே போதும் ரெகுலர் பயிற்சி முயற்சி இருந்தால் நிச்சயமா வந்து வெற்றி பெற்று விடலாம் புரிச்சாமா

அந்த क्वेश्चन নাম্বার டிஎன்டி 2020ல வந்த क्वेश्चन அந்த क्वेश्चनல பரை ஒரு டைம் பாத்து கேனா வந்து அந்த மாதிரி தான் கேள்வி வந்து கேட்கப்படும் என்பதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க புடிச்சிருந்தா அஞ்சாவது நான் எப்போதுமே சொல்றத தான் அதாவது என்ன போல் வாழ்க்கை புடிச்சிருந்தா நம்ம கண்டிப்பா 2026 ஆம் ஆண்டு அப்போ டிட் ரிசல்ட் வாம்போது நிச்சயமா நம்ம கிளியர் பண்ணவும் நம்பಿಕೆಯா இருக்கும் உங்க நம்பிக்கை மட்டும் தான் இங்க வந்து உங்களுக்கு வென்ற காட்டும் நம்பிக்கையா இருக்கீங்களா நம்பிக்கையா இருக்கறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க வெற்றி நிச்சயம்